தமிழ்ச் சுருக்கெழுத்து-இளநிலை-August 2011. Ready for hardware's dictation. நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தை முன்மொழிகிறேன். முதலில் மலிவு விலை கடைகளை திறந்திருப்பதாக உரையிலிருந்து பின்தங்கிய வகுப்பினர் இருக்கிறார்களோ வசிக்கிறார்களோ அங்கெல்லாம் திறந்தால் மேம்படுவதுடன் விலைவாசிகள் உயர்வையும் கட்டுப்படுத்தலாம். கொள்முதலை கண்காணித்து இடமில்லாமல் போய்விடும். அறிந்த வரையில் உரிய காலத்தில் நல்ல விதத்தில் கணக்குகளை வாங்குவதில்லை. தெரிவிப்பதும் கவனித்தால் மிக குறைவாகத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. கட்டாயமாக காப்புறுதி திட்டம் செய்யப்பட வேண்டும். முதலாளிகளும் அதிபர்களும் பாதிப்பங்கு அளிக்கக்கூடிய ஒரு திட்டமாக பொருளாதார நிலை எங்கள் பகுதிகளில் பின்தங்கிவிட்டார்கள் கவனிப்பதற்கு முன் வருவதில்லை. கட்டும் திட்டம் கட்டளையிட சிறு சேமிப்பு திட்டத்தை பிரச்சாரம் பொருளாதார வசதி ஐந்தாண்டு திட்டங்கள் ஒழுங்கான முறையில் குறையற்ற நிறைவேறி வேகமான பொருளாதார வளர்ச்சி முன்னேற வேண்டும். மதுரை கிடைத்தது. கோரியிருந்த சாமான்கள் வந்து சேர்வதில் காலதாமதம் நேர்ந்ததற்கு வருந்துகிறோம். அதே மாதிரி சேதமடைந்துள்ள வருத்தத்தை குறித்த காலத்தில் போக்குவரத்து காரணங்களினால், காரணம் போக்குவரத்துதான், தவிர்க்க முடியாததாகிவிட்டது. நிர்வாகத்தினருடன் அனுப்பி வைக்க கொண்டுள்ளோம்.
August 2011.
First page.
Friday. தலைவர் அவர்களே, ஆளுநர் கூட்டு அவையில் ஆற்றிய உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தை நான் முன்மொழிகிறேன். முதலில் மலிவு விலை கடைகள் திறந்திருப்பதாக ஆளுநர் உரையிலிருந்து தெரிகிறது. பின்தங்கிய வகுப்பினர் எங்கு இருக்கிறார்களோ, எந்த கிராமங்களில் வசிக்கிறார்களோ அங்கு எல்லாம் மலிவு விலை கடைகளை திறந்தால் ஏழைகள் மேம்படுவதுடன் நம் நாட்டில் இருக்கிற விலைவாசி உயர்வையும் கட்டுப்படுத்தலாம். அரிசி கொள்முதலை சிறிய அதிகாரிகள் நன்றாக கண்காணித்து கொள்முதல் செய்தால் நாட்டில் அரிசி கொள்முதலுக்கே இடமில்லாமல் போய்விடும். நான் அறிந்த வரையில் அவர்கள் உரிய காலத்தில் சரியான இடத்தில் நல்ல விதத்தில் கணக்குகளை வாங்குவதில்லை, அரசுக்கு தெரிவிப்பதும் இல்லை. அப்படி இல்லாமல் அவர்கள் கண்ணும் கருத்துமாக இந்த கொள்முதலை கவனித்தால் நாட்டில் இருக்கிற விளைச்சல் நமக்கு போதுமானது. நமக்கு இருக்கிற பற்றாக்குறையை பார்த்தால் மிக குறைவாகத்தான் இருக்கிறது.
தொழிலாளர்கள் நல உரிமை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தொழிலாளர்களுக்கு கட்டாயமாக காப்புறுதி திட்டம் அமல் செய்யப்பட வேண்டும். முதலாளிகளும் அதிபர்களும் பங்கு கொண்டு அவர்களும் பாதி பங்கு அளிக்கக்கூடிய ஒரு திட்டமாக வகுத்தால் தொழிலாளர்களுடைய பொருளாதார நிலை வளர உதவியாக இருக்கும். தொழிலாளர்களுக்கு பெரும் முதலாளிகள் வீடுகள் கட்டிக் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுடைய நிலை உயரும். எங்கள் பகுதிகளில் தொழிலாளர்கள் மிகவும் பின்தங்கிவிட்டார்கள். அவர்களை கவனிப்பதற்கு பெரிய அதிபர்கள் முன் வருவதில்லை. சில பெரிய அதிபர்களை தவிர மற்றவர்கள் அவர்களுடைய நிலையை கவனிப்பதே இல்லை. காப்புறுதி திட்டம், வீடு கட்டும் திட்டம் ஆகியவற்றை அவர்களுக்கு அமல் செய்ய அதிகாரிகளுக்கு கட்டளையிட வேண்டும். மேலும் அவர்களிடையே சிறு சேமிப்பு திட்டத்தை புகுத்த வேண்டும். அதற்காக அவர்களிடத்தில் நல்ல பிரச்சாரம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் அவர்களுடைய பொருளாதார வசதி பெருக உதவியாக இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஐந்தாண்டு திட்டங்கள் ஒழுங்கான முறையில் நிறைவேறி வருகின்றன. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திட்டங்கள் குறையற்ற முறையில் நிறைவேறி இருக்கின்றன என்பதை பார்த்து நாம் எல்லோரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாட்டில் வேகமான பொருளாதார வளர்ச்சி வேண்டுமென்றால் தொழில் துறையில் வேகமாக முன்னேற வேண்டும்.
சென்னை முருகன் கூட்டமைப்பிடமிருந்து மதுரை முரளி கூட்டமைப்பிற்கு எழுதுகிற கடிதம். அன்புடையீர், தங்களுடைய கடிதம் கிடைத்தது. தாங்கள் கோரியிருந்த சாமான்கள் தங்களுக்கு வந்து சேர்வதில் காலதாமதம் நேர்ந்ததற்கு வருந்துகிறோம். அதே மாதிரி சில பொருள்கள் சேதமடைந்துள்ளன என்பது குறித்தும் எங்கள் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். குறித்த காலத்தில் தாங்கள் கேட்ட சாமான்களை நாங்கள் அனுப்பியும் போக்குவரத்து காரணங்களினால் அவை உங்களுக்கு வந்து சேர்வதில் காலதாமதம் ஏற்பட்டிருக்கிறது. சரக்குகள் சேதமடைந்ததற்கும் காரணம் போக்குவரத்துதான். இது எங்களால் தவிர்க்க முடியாததாகிவிட்டது. இருந்தபோதிலும் நாங்கள் இது குறித்து ரயில்வே நிர்வாகத்தினருடன் தொடர்பு கொண்டுள்ளோம். சேதமடைந்திருக்கிற சரக்குகளை உடனே எங்களுக்கு திருப்பி அனுப்பி வைத்தால் அவற்றுக்கு பதிலாக நாங்கள் புதிய சரக்குகளை அனுப்பி வைக்க தயாராக உள்ளோம். தங்கள் உண்மையுள்ள August 2011. Increasing speed. Study. தலைவர் அவர்களே, ஆளுநர் கூட்டு அவையில் ஆற்றிய உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தை நான் முன்மொழிகிறேன். முதலில் மலிவு விலை கடைகள் திறந்திருப்பதாக ஆளுநர் உரையிலிருந்து தெரிகிறது. பின்தங்கிய வகுப்பினர் எங்கு இருக்கிறார்களோ, எந்த கிராமங்களில் வசிக்கிறார்களோ அங்கெல்லாம் மலிவு விலை கடைகளை திறந்தால் ஏழைகள் மேம்படுவதுடன் நம் நாட்டில் இருக்கிற விலைவாசி உயர்வையும் கட்டுப்படுத்தலாம்.
அரிசி கொள்முதலை சிறிய அதிகாரிகள் நன்றாக கண்காணித்து கொள்முதல் செய்தால் நாட்டில் அரிசி கொள்முதலுக்கே இடமில்லாமல் போய்விடும். நான் அறிந்த வரையில் அவர்கள் உரிய காலத்தில் சரியான இடத்தில் நல்ல விதத்தில் கணக்குகளை வாங்குவதில்லை, அரசுக்கு தெரிவிப்பதும் இல்லை. அப்படி இல்லாமல் அவர்கள் கண்ணும் கருத்துமாக இந்த கொள்முதலை கவனித்தால் நாட்டில் இருக்கிற விளைச்சல் நமக்கு போதுமானது. நமக்கு இருக்கிற பற்றாக்குறையை பார்த்தால் மிக குறைவாகத்தான் இருக்கிறது. தொழிலாளர்கள் நல உரிமை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தொழிலாளர்களுக்கு கட்டாயமாக காப்புறுதி திட்டம் அமுல் செய்யப்பட வேண்டும். முதலாளிகளும் அதிபர்களும் பங்கு கொண்டு அவர்களும் பாதி பங்கு அளிக்கக்கூடிய ஒரு திட்டமாக வகுத்தால் தொழிலாளர்களுடைய பொருளாதார நிலை வளர உதவியாக இருக்கும். தொழிலாளர்களுக்கு பெரும் முதலாளிகள் வீடுகள் கட்டி கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுடைய நிலை உயரும். எங்கள் பகுதிகளில் தொழிலாளர்கள் மிகவும் பின்தங்கிவிட்டார்கள். அவர்களை கவனிப்பதற்கு பெரிய அதிபர்கள் முன் வருவதில்லை. சில பெரிய அதிபர்களை தவிர மற்றவர்கள் அவர்களுடைய நிலையை கவனிப்பதே இல்லை. காப்புறுதி திட்டம், வீடு கட்டும் திட்டம் ஆகியவற்றை அவர்களுக்கு அமல் செய்ய அதிகாரிகளுக்கு கட்டளையிட வேண்டும். மேலும் அவர்களிடையே சிறு சேமிப்பு திட்டத்தை புகுத்த வேண்டும். அதற்காக அவர்களிடத்தில் நல்ல பிரச்சாரம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் அவர்களுடைய பொருளாதார வசதி பெருக உதவியாக இருக்கும்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஐந்தாண்டு திட்டங்கள் ஒழுங்கான முறையில் நிறைவேறி வருகின்றன. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திட்டங்கள் குறையற்ற முறையில் நிறைவேறி இருக்கின்றன என்பதை பார்த்து நாம் எல்லோரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாட்டில் வேகமான பொருளாதார வளர்ச்சி வேண்டுமென்றால் தொழில்துறையில் வேகமாக முன்னேற வேண்டும். சென்னை முருகன் கூட்டமைப்பிடமிருந்து மதுரை முரளி கூட்டமைப்பிற்கு எழுதுகிற கடிதம். அன்புடையீர், தங்களுடைய கடிதம் கிடைத்தது. தாங்கள் கோரியிருந்த சாமான்கள் தங்களுக்கு வந்து சேர்வதில் காலதாமதம் நேர்ந்ததற்கு வருந்துகிறோம். அதே மாதிரி சில பொருள்கள் சேதம் அடைந்துள்ளன என்பது குறித்தும் எங்கள் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். குறித்த காலத்தில் தாங்கள் கேட்ட சாமான்களை நாங்கள் அனுப்பியும் போக்குவரத்து காரணங்களினால் அவை உங்களுக்கு வந்து சேர்வதில் காலதாமதம் ஏற்பட்டிருக்கிறது. சரக்குகள் சேதமடைந்ததற்கும் காரணம் போக்குவரத்துதான். இது எங்களால் தவிர்க்க முடியாததாகிவிட்டது. இருந்தபோதிலும் நாங்கள் இது குறித்து ரயில்வே நிர்வாகத்தினருடன் தொடர்பு கொண்டுள்ளோம். சேதமடைந்திருக்கிற சரக்குகளை உடனே எங்களுக்கு திருப்பி அனுப்பி வைத்தால் அவற்றுக்கு பதிலாக நாங்கள் புதிய சரக்குகளை அனுப்பி வைக்க தயாராக உள்ளோம். தங்கள் உண்மையுள்ள.